இந்த மாடல் ஹவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா நார்த் ஃபேசிங் சைட்டில் நார்த் ஃபேசிங் ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டல் ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு உங்களுக்கு லேண்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. பில்டிங் எவ்வளோ கவரப் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1550 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு கவரப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2BHK house with attach டாய்லெட்ஸோட and car பார்க்கிங்கோட உங்களுக்கு ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான எலிவேஷன் ஒர்க்கோட உங்களுக்கு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ மாடர்னைஸ்டான ஒர்க் வந்துட்டு இங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளெயினாக வந்து கேட் ஏரியா விடாமல் நல்ல ஒரு ஆர்ச் மாதிரி உங்களுக்கு ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப மாடர்னைஸ்டாக இருக்குது. ஸோ ஜஸ்ட் உள்ளே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் வந்துட்டு உங்களுக்கு கார் பார்க்கிங் வித் ஷெட்டோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவரப் ஆயிருக்கிறதுனால ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஈவினிங் டைம் ஆர் உங்களோட பீஸ்ஃபுல்லான டைமை நீங்கள் இங்கே வந்து செலவிடலாம். அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டன் ஏரியாவுக்கு வந்துட்டு ஸ்பேசஸ் விட்டுருக்காங்க. அண்ட் இங்கேயும் வந்து நீங்கள் car parking or two wheeler parking or else உங்களுக்கு எந்த மாதிரி நெசசிட்டி வேணுமோ நீங்கள் வந்து அங்கே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம போர்ட்டிகோலேருந்து மேலே வரணும் உங்களுக்கு ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம உள்ளே வந்தோம்னா நல்ல ஒரு நீட்டான ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுலேருந்து தான் நம்ம உள்ள வந்துட்டு ஹால் ஏரியாவுக்கு போக போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து டோர் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல டீக் வுட்ல நல்ல ஒரு எலகண்ட் அண்ட் சிம்பிளான ஃபினிஷ்ல வந்துட்டு உங்களுக்கு டோர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா உங்களுக்கு ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டூ சைட்ஸுமே உங்களுக்கு வந்துட்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வந்து sliding window with mosquito net கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வந்து சிங்கிள் டோர் வித் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாலோட ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 21ங்கிற அளவில் வந்துட்டு நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு 4க்கு 2ங்கிற அளவில் வந்துட்டு நல்லா கட்டிங்ஸ் ஒர்க் வந்து எங்கேயுமே தெரியாத மாதிரி நீட் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹால்ல இருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக உள்ள வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் காம் உங்களுக்கு வந்துட்டு டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா அப்படி உங்களுக்கு 10க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. நம்ம வுடன் ஒர்க் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. அண்ட் நான் முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு கிச்சன் காம் டைனிங். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10க்கு 8ங்கிற அளவில் நல்ல ஸ்பீஷியஸாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்துட்டு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்ட் ப்ரூஃப்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க, விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்லைடிங் விண்டோஸ். இங்கே வந்து உங்களுக்கு ஷெல்ஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராசரிஸ்க்குன்னு தனியாக, நம்ம வெசல்ஸ் அண்ட் குக்கரி ஐட்டம்ஸ் வச்சுக்கிறதுக்குன்னு தனியாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? ஸோ ஹால்லேருந்து அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பெட்ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா வித் அட்டாச்சு பாத்ரூமோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் the Walls எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப்ஸ் எங்கெங்கே நெசசிட்டியோ அது கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெட்ரூம் தான். 10க்கு 10ங்கிற அளவில் வந்துட்டு உங்களுக்கு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஷெல்ஃப் மேலே லாஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 2 விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த பெட்ரூம் தான். இதுவும் உங்களுக்கு 10க்கு 10ங்கிற அளவில் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் 3 சைட்ஸ் ஆஃப் the வால்க்குமே வந்துட்டு நல்ல ஒரு டைல்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. வெர்டிஃபைட் டைல்ஸு யூஸ் பண்ண போகக்கூடிய பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஐஎஸ்ஓ சர்டிஃபைடு தான் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் ரா மெட்டீரியல்ஸும் அதே மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிச்சனில் இருந்து நான் ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த டோர் வழியாக வெளியில் வந்தோம்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேசஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே வந்துட்டு உங்களுக்கு அடிஷ்னல் பாத்ரூமும் வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்த இந்த அழகான வீட்டோட விலை அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நான் சொன்னோன்னே எல்லாருமே சர்ப்ரைஸ் ஆயிருவீங்க. ஜஸ்ட் 47 lakhs மட்டும்தாங்க.
நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.